அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, அற்புதமான திண்டிவனம் மண்ணிற்கு வந்திருக்கின்றோம். 3:30 மணிக்கு வர வேண்டிய நான் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் தாமதமாக வந்திருக்கின்றேன். அதற்காக முதல்ல உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேங்க ஐயா. நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் இன்று சென்னைக்கு வந்திருந்தாங்க. அவருடைய நிகழ்ச்சிகள்லாம் முடித்துவிட்டு அவர் டெல்லிக்கு வழியனுப்பிய பிறகு அங்கிருந்து கிளம்பி இங்க வரணுங்க. அதற்கு ஒரு 2 மணி நேரம் தாமதமாகி விட்டது. அதையெல்லாம் பொருட்படுத்தாம இந்த மண்ணினுடைய மைந்தர்கள் மாற்றம் ஒன்றை மட்டுமே இலக்காக வைத்துக் கொண்டு 2024 பாராளுமன்ற தேர்தலில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக விழுப்புரத்திலே மாற்றம் நடக்கும், நிச்சயமாக திண்டிவனத்திலே மாற்றம் நடக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கின்றனர். அப்படிப்பட்ட உங்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக வணக்கங்களை தெரிவித்து நம்முடைய தொண்டர்கள் மிக கடுமையாக இந்த பகுதியில் உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழகத்தில் எத்தனையோ பகுதிகள் வளர்ச்சி பாதையில் இருந்தாலும் கூட வளர்ச்சினா என்னன்னே தெரியாம இன்னைக்கு திண்டிவனமும் விழுப்புரமும் இருக்குங்க ஐயா. அதனால்தான் இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் வேலைக்காக பாண்டிச்சேரிக்கு போறாங்க, சென்னைக்கு வர்றாங்க, வேற வேற ஊருக்கு போறாங்க. ஆனா இங்க அவங்களுக்கு வேலை இல்லை. அதையெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி மாற்றாதா என்கின்ற ஒரு ஏக்கத்தோடு நம்பிக்கையோடு இந்த யாத்திரைக்கு வந்திருக்கின்றீர்கள். நிச்சயமாக நாங்கள் அதை மாற்றி காட்டுவோம். அதற்கு முன்பு தமிழகத்திலே ஏன் அரசியல் மாற்றம் தேவை என்பதையும் கூட இந்த யாத்திரையில ஒரு ஒரு இடத்துலையும் பேசிக்கிட்டே வர்றோம் ஐயா. தமிழகத்தில் ஜூலை 28ஆம் தேதி ராமேஸ்வரத்தில் En Mann En Makkal யாத்திரை ஆரம்பித்தது. இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் இரும்பு மனிதர் அமித்ஷா அவர்கள் இந்த யாத்திரையை துவங்கி வச்சார். உங்களுடைய தொகுதிக்கு கிட்டத்தட்ட 4 மாதங்கள் கழித்து 120 தொகுதிகளை தாண்டி 121வது தொகுதியாக இன்னைக்கு திண்டிவனத்துக்கு வந்திருக்கும். தென் தமிழகம் முழுவதும் கடந்துவிட்டு, கொங்கு பகுதியை கடந்துவிட்டு, மத்திய தமிழகத்தை கடந்துவிட்டு இன்னைக்கு நம்முடைய விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திண்டிவனத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சத்தியமாக ஆணித்தரமாக என்னால் உங்களுக்கு சொல்ல முடியுங்க ஐயா. தமிழகத்தில் எல்லா இடத்திலும் கூட மாற்றம் என்கின்ற வார்த்தைக்காக மக்கள் ஏங்கிக் கொண்டிருக்கின்றார். 70 ஆண்டு கால இந்த அரசியலை ஒழித்து கட்ட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார். இந்த ஊழல்வாதிகளை அடியோடு வீட்டிற்கு துரத்த வேண்டும் என்கின்ற முடிவில் இருக்கின்றார். அது எல்லா தொகுதிகளும் கூட வெளிப்படையாக தெரிகிறது. அதுவும் குறிப்பாக விழுப்புரம் இங்கே வரும் பொழுது இன்னும் அது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. அப்படிப்பட்ட அரசியல் மாற்றம் வேண்டும் என்கின்ற பெரும் நம்பிக்கையோடு நீங்கள் காத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய ஊர் சாதாரண ஊர் இல்லைங்கய்யா. சங்க காலத்திலிருந்து இருக்கக்கூடிய ஒரு ஊர் நம்முடைய திண்டிவனம். அப்ப இதை ஒய்மா நாடு என்று சொல்வார்கள். சங்ககால இலக்கியத்தில் அந்த ஊரினுடைய பெயர் ஒய்மா நாடு. அப்படிப்பட்ட புகழ்பெற்ற ஒரு ஊரினுடைய மைந்தர்களாக நீங்கள் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். அப்படிப்பட்ட ஊரினுடைய தாய்மார்களாக சகோதரிகளாக நின்று கொண்டிருக்கின்றீர்கள். அந்த ஒய்மா நாட்டினுடைய சங்ககால மன்னன் நல்லிய கோடன் என்கின்ற மன்னனுக்காக எழுதப்பட்டதுதான் சிறுபாணாற்று படை.
ஒரு சங்க இலக்கிய நூல் இந்த மன்னனுடைய ஒரு மைந்தனுக்காக, ஒரு மன்னனுக்காக எழுதப்பட்ட நூல். அப்படிப்பட்ட ஏகப்பட்ட பெருமை இந்த மண்ணுக்கு இருக்குங்க ஐயா. சங்க காலத்திலிருந்து தொடர்ச்சியாக இத்தனை ஆண்டு காலமாக மனிதர்கள் தொடர்ந்து இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய சில ஊர்ல திண்டிவனமும் ஒண்ணுங்க ஐயா. திண்டிவனத்துக்கு நமக்கு தெரியும், அந்த காலத்துல திந்திரிவனம் என்கின்ற பெயரும் இருந்துச்சுங்க ஐயா. காரணம், இங்க இருக்கக்கூடிய கோவிலே திந்திரநீஸ்வரர். திந்திரிவனம் என்கின்ற பெயர் திண்டிவனமாக மாறி பரந்தாக சோழன் இந்த கோவிலெல்லாம் கட்டி பாதுகாத்து இந்த கோவில்ல மட்டுமே ராஜராஜ சோழனுடைய புகழை சொல்லக்கூடிய 21 கல்வெட்டுக்கள் இருக்கு. அப்படிப்பட்ட சரித்திர புகழ் வாய்ந்த ஒரு ஊர்ல இருக்கிறேன். அப்படிப்பட்ட சரித்திர புகழ் வாய்ந்த ஊர்ல மண்ணினுடைய மைந்தர்களாக, தாய்மார்களாக, சகோதரிகளாக இருக்கின்றீர்கள். ஆனா இன்னைக்கு 21ஆம் நூற்றாண்டுல 2023ல சங்க காலத்திலே பெருமையோடு இருந்த திண்டிவனத்திற்கு திராவிட மாடல் ஆட்சியில பெருமை இருக்குன்னு கேட்டீங்கன்னா பெருமை இல்லைங்க ஐயா. உண்மையை சொல்லணும்னா பெருமை இல்லை. இதே ஊருக்கார் ஐயா ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர்கள் மெட்ராஸ் மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இருந்தவர். எப்படிப்பட்ட சாதனை எல்லாம் ஒரு மனிதன், இந்த மண்ணிலே பிறந்த ஒரு மனிதன் செஞ்சிருக்காருன்னு நான் சொல்றேங்க ஐயா, உங்களுக்கு தெரிந்திருக்கும். இருந்தும் கூட இந்த காலத்துல இளைஞர்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டியது இந்த யாத்திரையினுடைய ஒரு மிக முக்கிய கடமையாக வைத்திருக்கின்றோம். முதலமைச்சரானோடனே ஐயா ஓமந்தூரர் ஐயா தமிழகம் முழுவதுமே, மெட்ராஸ் மாகாணம் முழுவதுமே பூரண மதுவிலக்கை கொண்டு வந்தவர் அவர். மது குடிக்க கூடாதுன்னு கொண்டு வந்தவர் இந்த மன்னனுடைய மைந்தர். தமிழை ஆட்சி மொழியாக மெட்ராஸ் மாகாணத்துல கொண்டு வந்த பெருமை இந்த ஊருக்காரர் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் ஐயா அவர்களுக்கு. தமிழ் வளர்ச்சி கழகத்தை ஆரம்பிச்சாரு. திருக்குறளை கட்டாய பாடமாக்கினார். இதெல்லாம் பாருங்க எப்படிப்பட்ட பெருமை. இவங்கெல்லாம் திமுக என்கின்ற கட்சி தோன்றுவதற்கு முன்பு, திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு இந்த மன்னனுடைய மைந்தன் தமிழை ஆட்சி மொழியாக மெட்ராஸ் மாகாணத்துல கொண்டு வந்து அதையெல்லாம் தாண்டி அற்புதமான தமிழ் கவிஞர்களை கௌரவிக்க வேண்டும் என்பதற்காக அரசவை கவிஞர் என்கின்ற ஒரு புது ஒரு இடத்தையும் கூட தமிழக அமைச்சர்களை கொண்டு வந்தார். அவர் எதற்காக ஐயா வாழ்ந்தார்? நேர்மையான மனிதர். பூரண மதுவிலக்கு இருக்கணும். இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன இருக்குன்னு பாருங்க. இதே திண்டிவனம் பகுதியில இதே ஊர்ல இந்த வருஷம் மே மாசம் 50 பேர் கள்ளச்சாராயம் அருந்தி அரசு மருத்துவமனையில 50 பேர் இருந்தாங்க ஐயா. துரதிருஷ்டவசமாக இந்த பகுதியை சார்ந்த மரக்காணத்துல 14 பேரும், செங்கல்பட்டுல 8 பேரும், 22 பேர் கள்ளச்சாராயத்தை அருந்தி உயிரிழந்தார். இதே மண்ணுல இதற்கு முன்பு வந்த முதலமைச்சர் மெட்ராஸ் மாகாணத்துல பூரண மதுவிலக்கு வேண்டும் என்று போராடி கொண்டு வந்தார். 1967 திமுக ஆட்சிக்கு வந்தது.
அறிஞர் அண்ணா அவர்கள் பூரண மதுவிலக்கு வேண்டும் என்ற கொள்கையோடு இருந்தார். அதன் பிறகு வந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் பூரண மதுவிலக்கு வேண்டாம் என்று கையெழுத்து போட்டு சாராய கடைகளை ஆரம்பித்த பெருமை கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு சாரும். அதனுடைய விளைவு பாருங்க, 50 பேர் விஷச்சாராயத்தை அருந்தி மருத்துவமனையில 22 பேர் உயிரிழந்து. இதுல ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஆச்சரியங்கள்லயே திமுக ஆட்சியில ஆச்சரியம் என்கின்ற வார்த்தைக்கு பேச்சே கிடையாது. யாரு கள்ளச்சாராயம் காய்ச்சதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த திண்டிவனத்தினுடைய ஒரு அம்மா வார்டு கவுன்சிலர், அவருடைய கணவர் மருவூர் ராஜா தான் கள்ளச்சாராயம் காய்ச்சினது. இந்த ஊருக்காரரு. அவருடைய மனைவி வார்டு கவுன்சிலர் கள்ளச்சாராயம் காய்ச்சி. இதுல இன்னொரு ஆச்சரியம் என்னன்னாங்க ஐயா, ஒரு திமுக நிர்வாகி இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சினது அவர் தான் ஊர் ஊரா கொடுக்கிறார். காவல்துறை தன்னை கைது செய்து விடுமோ என்கின்ற அச்சத்துல யாரெல்லாம் கள்ளச்சாராயம் குடிச்சாங்களோ அவங்களோடு குரூப்பா போய் அவரு ஒரு படுக்கையில படுத்துக்கிட்டார். திமுக அரசு விட்டு வைக்குமா? யாரு கள்ளச்சாராயத்தை வித்தாங்களோ அவர்களுக்கு 50,000 ரூபாய் நிவாரண தொகை. உங்களுடைய அரசு மருத்துவமனையில யாரு கள்ளச்சாராயத்தை வித்தாங்களோ காவல்துறை கைது செய்து விடுவார்கள் என்று அரசு மருத்துவமனையில ஒரு பெட்டில் அவரும் போய் படுத்துக்கிட்டாரு. 50,000 ரூபாய் கொடுத்தார்கள் நிவாரண தொகையா. இங்க இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் இவர்கள் எல்லாம் சண்டை போட்டு எப்படியா கள்ளச்சாராயம் காய்ச்சலுக்கே வெகுமதி கொடுப்பீங்கன்னு கேட்ட பிறகு மருத்துவமனையிலே கைது செய்த அவலத்தை இங்கே பார்த்தோம் ஐயா. இதுல ஆச்சரியம் பாருங்க, கள்ளச்சாராயம் அருந்தி யாரு இறந்து போனாங்களோ 10 லட்சம் ரூபாய் அரசு அவர்களுக்கு தொகை கொடுத்தாங்க. 10 லட்சம் ரூபாய். 10 லட்சம் ரூபாய் நான் தப்புன்னு சொல்லிங்க ஐயா. இறந்துட்டாங்க, கணவன் இறந்துட்டாங்க, வீட்டுல யாரோ ஒருத்தர் இறந்துட்டாங்க. கள்ளச்சாராயம் குடித்தது தவறு என்று சொல்வதை விட கள்ளச்சாராயத்தை அனுமதித்தது திமுக அரசு என்று சொல்ல வேண்டும். 10 லட்சம் ரூபாய். ஆனா இதே தமிழகத்துல சென்னையில வெள்ளம் வந்துச்சுங்க ஐயா. வெள்ளத்துல யாராச்சும் சிக்கி இறந்தாங்கன்னா திராவிட முன்னேற்ற கழக அரசு அவர்களுக்கு எவ்வளவு நிவாரண தொகை கொடுத்தாங்கன்னா 5 லட்சம். கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தா 10 லட்சம். ஆனா சென்னை வெள்ளத்துல இறந்தா 5 லட்சம். இதே சிவகாசி பக்கத்துல தீபாவளிக்கு முன்பு வெடி விபத்துல இறந்தா 3 லட்சம். வெடி விபத்துல இருந்தா 3 லட்சம். சென்னை வெள்ளத்துல இருந்தா 5 லட்சம். கள்ளச்சாராயம் குடிச்சிருந்தா 10 லட்சம். ஏன்னா சாராய கடையை நடத்துவதே திராவிட முன்னேற்ற கழக அரசு தானே. சாராய கம்பெனிகளை நடத்துவதே இவங்க தானே. அண்ணன் TR பால் அவர்கள், ஜெகத் ரட்சகன் அவர்கள், இவர்களுடைய சாராய ஆலை, இவங்களுடைய ஆலை. 10 லட்சம் கொடுத்தா தான் இன்னும் கொஞ்சம் பேர் குடிப்பாங்க. 5500 டாஸ்மாக் கடைகளை 6000 பண்ணா தான் மக்கள் வருவாங்க. இவர்கள் டாஸ்மாக் கடைகளை நடத்துவது ஏதோ மாநில அரசுடைய வருமானத்துக்காக இல்லைங்க ஐயா. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர்களும் அமைச்சர்களும் எம்பிக்களுடைய சாராய ஆலை நன்றாக ஓட வேண்டும் என்பதற்காக தமிழகத்திலே 5500 டாஸ்மாக் கடை இருக்கு. இதெல்லாம் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். இது ஒரு சாதாரண கட்சி இல்லைங்க, தீய சக்தி. தமிழக மக்களுடைய வளர்ச்சிக்கு எதிரான ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். தமிழகம் முன்னேறக்கூடாது என்று கங்கணம் கட்டி ஆட்சியில் இருப்பது முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் அவர். இவங்களை எல்லாம் மொத்தமாக வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நிலை நமக்கு வந்துருச்சுங்க ஐயா. அது இந்த ஊர் சாதாரண ஊர் இல்லைங்க ஐயா. 2 அமைச்சர், சில ஊருக்கு ஒரு அமைச்சர் கிடைப்பதே பெரியது, இந்த ஊருக்கு 2 அமைச்சர் பாருங்க. ஒரு அமைச்சர் ஐயா செஞ்சி மஸ்தான் அவர்கள் இந்த ஊருக்கு ஒரு அமைச்சர். இன்னொரு அமைச்சர் மூத்த அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்கள். சாராயத்தை பத்தி நம்ம பேசணுங்க ஐயா, மரக்காணத்தை பத்தி பேசணும், விசச்சாராயத்தை பத்தி பேசணும். அதுல யாரெல்லாம் திமுகவுடைய முக்கிய புள்ளிகள் கைதானார்களோ எல்லோருமே செஞ்சி மஸ்தான் அவர்களுடைய அடிப்பொடி. வலதுகரம் இடதுகரம் யார் இருக்காங்களோ அவங்க தான் சாராய கேஸ்ல கைதானாங்க. அப்படிப்பட்ட பெருமை அமைச்சரா இருக்கார். அண்ணன் பொன்முடி அவர்கள் மீது சமீபத்துல ஒரு அமலாக்கத்துறை ரைடு நடந்துச்சு. பொன்முடி அவர்கள் இந்த ஊருக்கு வந்து விழுப்புரத்துல பேசினாங்க, என் மீது மத்திய அரசு வேண்டுமென்றே கை வைத்திருக்கிறது, நான் ஒரு நேர்மையான மனுஷன், என் மீது ஒரு வன்மத்துல காழ்ப்புணர்ச்சியில மத்திய அரசு அமலாக்கத்துறை என்னுடைய இல்லத்திலே ரைடு பண்ணிருக்காங்க. இப்ப ரைடு நடந்ததுங்க ஐயா. உங்க நிறைய பேருக்கு உண்மை தெரியாதுங்க ஐயா, நிறைய பேர் உண்மை சொல்றது இல்லை. எதற்காக ரைடு நடந்ததுங்கிற உண்மை இந்த நேரத்தில் சொல்வது என்னுடைய கடமையாக இருக்குதுங்க ஐயா. பொன்முடி அவர்கள் இங்க ஒரு திமுக நண்பர் சொன்னார், அண்ணே பொன்முடி அண்ணன் மேல எதுக்குன்னே ரைடு பண்ணீங்க? அவர் வந்து செம்மண்ண கான்ட்ராக்ட் போட்டு 2007 இருந்து 11 வரைக்கும் இதற்கு முன்பிருந்த திமுக ஆட்சியில ஊழல் பண்ணதுக்கு நீங்க 13 வருஷம் கழிச்சு ரைடு பண்றீங்க, இது காழ்ப்புணர்ச்சி இல்லையானே அப்படின்னு நான் சொல்ல நினைச்சேன். தம்பி, அதனாலதான் நீ உடன்பிறப்பா இருக்க, உனக்கு உண்மை தெரியல, அதனாலதான் நீ போஸ்ட் அடிச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கிற, அதனாலதான் 4வது தலைமுறைக்கு போஸ்ட் அடிச்சிட்டு இருக்கிற நீ. நான் உண்மையை சொல்றேன் தம்பி, உடன்பிறப்பே கேட்டுக்கணும். தம்பிக்கு உண்மையை சொன்னேன், அதை உங்களுக்கும் சொல்ல வேண்டும். பொன்முடி அவர்கள் மீது ரைடு நடந்ததற்கு காரணம், அண்ணன் தான் சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் 2 கம்பெனி விலைக்கு வாங்குறாங்க ஐயா. இந்தோனேஷியால ஒரு கம்பெனி விலைக்கு வாங்குறாரு, பிடி எக்ஸல் மெகிண்டோ அப்படிங்கிற ஒரு கம்பெனி இந்தோனேஷியால விலைக்கு வாங்குறார். இரண்டாவது கம்பெனி துபாயில விலைக்கு வாங்குறார், யூனிவர்சல் பிசினஸ் வெஞ்சர் என்கின்ற கம்பெனி. அண்ணே சாதாரணமா விலைக்கு வாங்கல, எங்கேயாச்சும் உலகத்துல 42 லட்சம் ரூபாய்க்கு ஒரு கம்பெனியை வாங்கி 110 கோடி ரூபாய்க்கு வித்ததை பார்த்திருக்கீங்களா? யாராவது இத்தனை பேர் கடைக்காரன் இருக்கீங்க, பூ கடைக்காரன் இருக்கிறீங்க, ஹோட்டல் கடை நடத்துறீங்க, சகோதர சகோதரிகள் கடுமையா துணிக்கடையில காலையிலிருந்து இரவு வரை 10,000 12,000க்காக வேலை செய்யறீங்க. செருப்பு கடையில என்னுடைய சகோதரர் வேலை பார்க்கிறாரு. நாம போய் ஒரு செருப்பு வாங்கினா 10 செருப்பு போட்டுட்டு 9 செருப்பு கழட்டி வைப்போம். 9 செருப்பையும் துடைத்து மறுபடியும் அந்த செருப்பு கடையில வச்சு அவங்க வேலை பார்க்கறாங்க. எவ்வளவுங்க ஐயா சம்பளம் கொடுக்கிறோம்? 8,000, 10,000, 12,000. விவசாய பெருமக்கள் இன்னைக்கு கரும்புல எடுத்துட்டு விவசாய பெருமக்கள் வந்து இந்த ஊர் சாதாரணமா இல்லைங்க. மரக்காணம் பக்கம் போனீங்கன்னா 3000 ஏக்கர்ல தர்பூசணி உப்பளம் போட்டிருக்கீங்க. ஆயிரக்கணக்கான ஏக்கர்ல மரக்காணம் பக்கத்துல உப்பளம். வெயில் நின்று வியர்வை சொட்ட சொட்ட அந்த ஒரு ரூபாய்க்கு நம்ம கஷ்டப்பட்டு இருக்கோம்.
ஆனா பொன்முடி அவர்கள் 2022 ஒரு கம்பெனி விற்கிறார் துபாயில். கம்பெனியினுடைய பெயர் யூனிவர்சல் பிசினஸ் வெஞ்சர் FZD என்கின்ற கம்பெனி. 110 கோடி ரூபாய்க்கு அந்த கம்பெனி விற்பனை செய்யறாங்க. ஆனா அந்த கம்பெனியை சில ஆண்டுகளுக்கு முன்பு வாங்கும் பொழுது 41,57,000. மறுபடியும் நான் சொல்றதை கேட்டுங்க ஐயா. விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இங்க நீங்க வாக்களிக்க கூடாதுங்க ஐயா. உங்களுக்கு வர வேண்டிய வரிப்பணம் மக்களுக்கு மோடி ஐயா அனுப்பக்கூடிய மத்திய அரசுடைய நிதி எப்படி கொள்ளையடிக்கிறாங்க பாருங்க. 41 லட்சம் ரூபாய்க்கு நிறுவனத்தை வாங்கி 110 கோடி ரூபாய்க்கு வித்தா அதை அமலாக்கத்துறைக்கு தெரிஞ்சிருச்சு. 2022 விற்கிறாங்க. அதை கணக்கு பார்த்து பொன்முடி அவங்க வீட்டுல ரைடு விடுறாங்க. எப்படியா இவ்வளவு பணத்துக்கு வித்தேன்? அதை செக் பண்ணிக்கிட்டே போனா 10 வருஷமா செக் பண்ணிக்கிட்டே போனா ஹவாலா முறையிலே தமிழகத்திலிருந்து துபாய்க்கு பணத்தை அனுப்பி இந்த கம்பெனிகளை முதலீடு செய்து இவங்க நடத்தக்கூடிய ஊழலை மத்திய அரசு கண்டுபிடிச்சா தப்புங்களாங்க ஐயா? தப்புங்களாங்க ஐயா? உங்க பணத்தை திரும்ப பிடிச்சு கொடுத்தா தப்புங்களாங்க ஐயா? 41 லட்சம் ரூபாய்க்கு ஒரு நிறுவனத்தை வாங்கி 110 கோடி ரூபாய்க்கு வித்தா அதை மத்திய அரசு கையை கட்டி வேடிக்கை பார்க்கணுமாங்க ஐயா? அது ஏழை சகோதரனுக்கு வரக்கூடிய பணம். படித்துவிட்டு வேலை இல்லாமல் இளைஞர்களுக்கு ஒரு தொழிற்சாலையை கொண்டு வர வேண்டிய பணம். விவசாய பெருமக்களுக்கு 6000 ரூபாய் உங்க வங்கி கணக்குக்கு கொடுக்க வேண்டிய பணம். கேஸ் சிலிண்டர் இல்லாம ஒரு அம்மா இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு சப்சிடி கொடுக்க வேண்டிய பணம். இதற்காகத்தாங்க ஐயா மோடி ஐயா நின்று இருக்கிறாங்க. அதனாலதான் இவங்க எல்லாம் இங்கிருந்து பேசுறாங்க. 5 மாநில தேர்தல், பாரதிய ஜனதா கட்சி எல்லா இடத்துலையும் தோத்துருமா? எப்படி நம்ம ஸ்டாலின் ஐயா கனவு பாருங்க, எல்லா இடத்துலையும் தோத்துருமா, இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வருமா? நான் சொன்னேன், ஏங்க கிளி ஜோசி அண்ணன் கூட கரெக்டா ஜோசியம் சொல்லுவாரு. எங்கே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி இருக்கோ எட்டி பார்த்தா தெரியும். ஒரு முறை பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் அந்த மாநிலத்தை விட்டு அது போகாது, மக்கள் விட மாட்டான். நேர்மையான ஆட்சியை கொடுக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி எப்படிங்க ஐயா மக்கள் வேண்டாமா?